வணக்கம் சென்னை இஸ் ஆல்வேஸ் பீன் அ வெரி ஸ்பெஷல் பிளேஸ் நிறைய பேருக்கு தெரியாது என் கூச்சிப்புடி ட்ரைனிங் சென்னையிலே ஸ்ரீ வெம்பட்டின் சத்யம் சார் ட்ரைனிங்லேயே ஸ்டார்ட் இட்ஸ் வெரி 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 ஸ்பெஷல் பிளேஸ் இப்போ அணி ரொம்ப சொல்லிட்டாரு இப்போ அணி பேசுறதுக்கு அப்புறம் நான் பேசினேன் ரொம்ப கேர்ஃபுல்லமாக இருக்கும் எல்லாம் சொல்லிட்டாரு அவரை படம் பத்து ஸோ What I'm very happy about today is, I can see the pillars of Devra sitting beside me. This is giving me a, a beautiful feeling. What you're seeing today, whatever you've seen and whatever you loved, is delivered by these pillars here. I just want to thank Sabu sir. I want to thank Randy sir, Ratnabail sir. I want to thank Ani. And I want to thank Srikar Prasad, sir, for standing as the most strongest pillars to my director's vision called Devra. I will never forget the efforts you people have put for this movie. Trust me, definitely this movie will be a very, very, very special one for all of you. Please go watch the movie on the 27th of September. The movie will not let you down. He's going to be like he's, he's going to prove to be lucky for me once again thank you so much thank you Kale, sir, for being a part of this and Kale, sir's character's name is kunjara so we have a devra we have a bhaira and we have a kunjara here he's done a phenomenal job you will see it when the movie releases thank you thank you all for being here and uh, giving us all your all your best wishes Sir. Uh, and janvi uh, uh, whatever i say about her its words will never make will do justice to what she has brought to devra please watch the movie and you will see a phenomenal phenomenal actor in uh, janvi can't wait for you all to see her in devra

We are divided by language, but not by cinema anymore. Sorry. It is not Hollywood. It is not Sandalwood. It is not Bollywood, Tollywood, Hollywood anymore. It is not that. We are just we are. We speak different languages, but we are. But we are together with only one word called as cinema. Yes. So this shows that, I mean, like the movies that have released, the movies that have have really done good. In, in at the box office proves that we are not divided anymore and chennai for us has been our stepping stone for the telugu film industry the whole industry was in chennai so obviously there is no promotion happening of a movie without happening in chennai

இடத்துல மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷம் ஐ ஹாவ் டு சே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சென்னை எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு எங்கள் அம்மாவோட இருந்த பெஸ்ட் மெமரிஸ் எல்லாமே சென்னையில் தான் நீங்கள் அவங்க மேலே காட்டின அன்பு தான் இன்றைக்கி நானும் என் ஃபேமிலியும் அந்த நிலைமையிலே இருக்கிறதுக்கு காரணம் அதுக்கு நான் எப்போவுமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன் அதே அன்பு எனக்கு கொடுப்பீங்கன்னா நம்புறேன் எனக்கு நான் படம் பண்ணவே இருந்தது அவரோட ஃபேன்ஸ் எப்பவுமே வந்து இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இது பார்த்திங்கன்னா ட்விட்டரில் வந்து வி வாண்ட் அனிருத் ஃபார் என்டிஆர் தேர்ட்டி அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க ஸோ அங்கேதே வந்து இந்த படத்தோட ஜேர்னி ஆரம்பிச்சிது அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நான் சிவா சார் மீட் பண்ணும் போது அவர் சொன்ன ஐடியா லைக் கதை கேட்கறதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஐடியா சொன்னார் இதுதான் வந்து படத்தோட ஒரு கான்செப்ட் அப்படின்னு ஸோ இந்த கான்செப்ட் வந்து பயங்கர ஒரு நம்ம அப்படி யோசிச்சிருக்கவே மாட்டோம் ஒரு ஒரு ஃபியூருங்கிற மேட்டர் வந்து நம்ம வேற ஒரு ஆங்கிள்லேருந்து அவர் யோசிச்சிருந்தாரு அதே வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஸோ அஃப்கோர்ஸ் அண்ட் தெலுங்கு நான் நிறைய ஆக்சுவலி படங்கள்லாம் பண்ணல இது வந்து நாலாவது படம் தான் டுவெல் தேர்ட்டின் இயர்ஸ்ல ஆனா வந்து அங்கேருந்து நமக்கு பயங்கரமான லவ் நம்ம தமிழ் பாடல்களுக்கே அவ்வளோ கொடுத்துருக்காங்க ஸோ இந்த தேவரா வந்து கண்டிப்பா ஒரு தமிழ்லாம் இது வந்து சூப்பராக வரும் தான் தோணுது ஏன்னா இப்போ படத்துல ஃபுல்லா ஒர்க் பண்ணி பேக்ரவுண்ட் ஸ்கோர் முடிக்கும் இது வந்து ஒரு ஹார்ட் கோரான ஒரு ஆக்ஷன் ட்ராமா ஃபிலிம் அட் த சேம் டைம் இது ஒரு புது செட்டிங் இது ஒரு புது ஜியாகிரபி இது ஒரு புது வேர்ல்டு அந்த வேர்ல்டில் வந்து தாரக்கனாவோட மாஸ் வந்து அதில் வந்து ஆட் ஆகும் போது சிவா சரோட கிரேட் ரைட்டிங்கில் அது ஆட் ஆகும்போது அஃப்கோர்ஸ் தேங்க் யூ டு அவர் ப்ரொடியூசர் ஹூஇஸ் ரிலீஸிங் த ஃபிலிம் ஹியர் சாபு சார் ஆல் லெஜெண்ட்ஸ் யார் ஆக்சுவலி ராண்டி சார் ப்ரோ செம்மையாக நடிச்சிருக்காரு தெலுங்கில் வந்து ஸ்ட்ரெயிட் தெலுங்கு ஆக்டர் மாதிரி இருக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா ராம்ஜோ சார் ஃபார் த லிரிக்ஸ் இந்த பாடல்களோட வெற்றிக்கு எல்லாருக்குமே நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ட் ராம்ஜோ சார் வந்துட்டு தெலுங்கில் எல்லா பாட்டுமே எழுதாரு இங்கே வந்து விஷ்ணு எடவன் அண்ட் விக்கி ரெண்டு பேருமே எழுதியிருக்காங்க தேங்க்யூ ராண்டி சார் லாஸ்ட் டூ திங்ஸ் ஒன் திங் அபவுட் சிவா சார் ஏன் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னா எவ்ரி டைம் அவரை மீட் பண்ண முதல்ல அவர் வந்து ஒரு ஒரு என்வாயர்மெண்ட் க்ரியேட் பண்ணுவார் அது அங்கே வந்து நம்ம பெஸ்ட்டை டெலிவர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வார்மாக இருப்பார் அவர் அவ்வளோ வந்து ஃப்ரீயாக பேசுவார் அண்ட் இது வந்து ஒரு சூப்பர் கொலாபரேட்டிவான எஃபர்ட் நான் வந்து டேரக்டர் நீங்கள் மியூசிக் டைரக்டர் அப்படிலாம் கிடையாது நம்ம என்ன ஃபீல் பண்ணாலும் அவர்கிட்ட பேசலாம் படத்தை பற்றி பாட்டை பற்றி எல்லாமே என்ன வேணாலும் பேசலாம் அவர் எல்லாமே எடுத்துப்பார் எடுத்துகிட்டு நமக்கு அது எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாரு ரீசன் கொடுப்பார் இல்லைன்னா நம்ம சொன்னதை வந்து கேட்டு ஏதாவது மாற்றுவார் ஸோ ஒரு ஆசம் கொலாபரேட்டிவ் எஃபர்ட் நீங்கள் படம் ட்ரெய்லர் டீசர்லாம் பார்க்கும் போதே தெரியும் அதில் வந்து எவ்வளவு ஒர்க் போயிருக்குன்னு என்னென்னா ஃப்ரேம்ஸ் பார்க்கும் போதே இது தான் எடுத்தாங்க இந்த அண்டர் வாட்டரில் இவ்வளோ நேரம் படத்தில் வந்து ஃபுல் படமே வந்து ஆல் சி இது எப்படி பாசிபிள் ஒரு எஸ்பெஷலி ஒரு சவுத் இந்தியன் ஃபிலிம்லேருந்து எப்படி பாசிபிள்னு எல்லாருமே யோசிச்சிட்டே இருந்தோம் ஆனால் அதுக்கு அவ்வளோ மெனக்கெட்டு ஆனால் அந்த ஹார்ட் ஒர்க் எல்லாமே அது வந்து ஐயோ இது ஹார்ட் ஒர்க் அப்படி கிடையாது எல்லாம் என்ஜாய் பண்ணி அந்த ஹார்ட் ஒர்க்கை வந்து இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்கோம்னு தான் சொல்லணும் அண்டு அஃப்கோர்ஸ் லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் தாரக் கண்ணா ஐ திங்க் ஹைதராபாத்தில் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம் அவர் அவ்வளோ ஒரு என் என்னோடய எனர்ஜியும் அவரோட எனர்ஜியும் பயங்கரமாக மேட்ச் ஆகிடும் ஆக்சுவலி எப்பவுமே நாங்கள் மீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிவா சார் நான் அவர் மீட் பண்ணும்போது சிவாசருக்கு தான் கஷ்டம் ஏன்னா அவர் வேற ஒரு எனர்ஜியில் இருப்பார் நான் ஒரு வேறு எனர்ஜியில் இருப்பேன் ஸோ சிவா சார் தான் எங்களை எப்பவுமே பேலன்ஸ் பண்ணுவார் அவ்வளோ ஒரு சூப்பர்பான பர்சன் எங்கிட்ட எப்போவுமே ரொம்ப உரிமையோடு பேசுவார் அது இப்போ வெளில சொல்ல முடியாது அவ்வளோ உரிமையாக பேசுவார் அண்டு நானும் வந்து அவர் எனக்கு ஒரு அண்ணாமறி ஸோ எவ்ரி என் ஐ கேன் ஆல்வேஸ் கன்ஃபைட் அண்ட் இந்த படத்தில் அவர் அவர் ஏன் பயங்கரமான ஒரு ஆக்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் ஏன் நினைக்கிறேன்னா அவர் வந்து ஸ்க்ரீனில் ஃபீல் பண்ணும்போது நம்மளும் ஃபீல் பண்ணுறோம் அவர் வந்து ஸ்க்ரீனில் வந்து அவரோட ஃப்யூரியோ அவரோட ரேஜை போது நம்மளும் அந்த ஃபியூரி அண்ட் ரேஜை வந்து நம்ம ஃபீல் பண்ணுறோம் ஸோ இந்த படம் தேவரால எஸ்பெஷலி அது ஒரு புது வேர்ல்டு அது ஒரு அந்த கேரக்டரே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கேரக்டர் அதை வந்து பயங்கரமா நெயில் பண்ணியிருக்காரு இது கண்டிப்பாக வந்து ஒரு சமையா ஓடும்ன்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்கு இருக்கு பீங் த மியூசிக் டைரக்டர் ஏன்னா ஆக்சுவலி அவங்க எல்லாருமே ஷூட்டிங்கில் விட படம் படம் படம்ல ஒர்க் பண்றாங்க ஷூட் பண்ணுறாங்க ஆனால் ஃபர்ஸ்ட் ஒரு ஆடியன்ஸாக பார்க்குறது வந்து மியூசிக் டைரக்டர் தான் ஸோ நானும் எங்களோட டீம் ஒரு எயிட் டென் பாய்ஸ் நாங்கள் தான் படம் பார்க்குறோம் இங்கே படம் பார்த்துட்டு வி ஆர் சோ ஹாப்பி டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் வெரி ப்ரவுட் டு பி பார்ட் ஆஃப் திஸ் பிலிலும் அண்ட் கண்டிப்பா வந்து இது ஆல்ரெடி சொல்கிறாங்க யூஎஸில் இன்னும் இதுவே ப்ரீசேல்லேயே எதுவோ பயங்கரமாக கலெக்ஷன்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பட் எனக்கு தெரிஞ்சு இது வந்து நாட் ஓன்லி இன் ஆந்திரா அண்ட் தெலுங்கானா இங்கேயும் வந்து இது நல்லா ஓடணும்னு வந்து நான் வேண்டிக்கிறேன் அது ஆல் வி நீட் ஆல் யுவர் சப்போர்ட் அண்ட் தேங்க்யூ லவ் யூ ஆல்

ஹவு டு த டைம் அண்ட் ஹவு கெட் த பெர்ஸ்பெக்டிவ் ஒவ்வொரு லாங்குவேஜ் போவோம் இப்போ தெலுங்குக்கு போகும்போது ஒரு தேவாராக ஒரு மியூசிக் போகும்போது அந்த பெர்ஸ்பெக்டிவ் எங்கேருந்து கிடைக்குது அந்த இசை எங்கேருந்து வருது அணிக்கு இல்லை ஐ திங்க் அதான் அது நீங்கள் அப்படி கேட்கும் தான் அப்படி தோணுது பட் ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நான் கிடையாது எங்களோட டீமே இல்லை அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன் அது எங்கள் சேம் பேண்டு தான் ஸ்கூல் காலேஜ்லேருந்து ஸோ எங்களோட அந்த ஒரு ஒர்க் ப்ரெஷர் அப்படி ஒரு ஃபீல் இருக்குது நாங்கள் ரொம்ப எவ்ரிடே என்ஜாய் பண்ணி மியூசிக் பண்ணுவோம் அது நாங்கள் ஃபிலிம்ஸுக்கு பண்றோம் அவ்வளோதான் அது முன்னாடி வந்து ஃபிலிம்ஸ் இல்லாமல் பண்ணிட்டு இருந்தோம் இப்போ அதை வந்து ஃபிலிம்ஸுக்கு பண்றோம் அவ்வளோதான் ஸோ ஆக்சுவலி அந்த ரொம்ப பீக் ப்ரெஷர் வரும்போது நான் அதான் இப்போ சொல்லியிருந்தேன் ரொம்ப பீக் ப்ரெஷர் ஒரு சைடில் ப்ரொடியூசர் கூடுவர் ஒரு சைடு அப்படி இருக்கும்போது தான் நாங்கள் ரொம்பவே ஜாலியாக இருப்போம் ஸோ அப்படி பண்ணிட்டு இருப்பீங்க ஆமாம் ரொம்ப கூலாக வந்து டு ஜாப் லெட்ஸ் பெஸ்ட் ஸோ அது லாஸ்ட்டாக எப்போ அது ஃபைனலாக வெளில போகணுமோ அது வரைக்கும் அது நாங்கள் ஒர்க் பண்ணி தான் அனுப்புவோம் ஸோ தேங்க் யூ திஸ் டீம் அண்ட் தேவரால் வந்து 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 கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இட்ஸ் பீன் டைம் வித் ஒன் ஐ கோயின் மிஸ் ஃபார் ஷோர் பட் டூவில் டூவில் படம் பயங்கரமாக ஹிட் ஆகணும்னு நம்புகிறேன் சந்திக்கலாம் தேங்க் யூ அண்ட் ஒரு ரெண்டு லைன் வேணால் பாடிட்டு போயிடலாமா அதை கேட்டால் நம்ம சொல்ல போறீங்களே டைம் ஆயிடுச்சு

தேங்க் யூ தேங்க்யூர் சார் அண்ட் எவ்ரி ஒன் தேங்க்யூ சார் அதான் நம்ம இங்கேருந்து போகும்போது தெலுங்கு படம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயந்துட்டே போனால் ஆனால் அங்கே போனால் எல்லாருமே தமிழ் தான் பேசியிருந்தாங்க என்னால் தெலுங்கு கற்றுக்கவே முடியல ஸோ நெக்ஸ்ட் படத்தில் தேங்க்யூ அனி அணி ப்ரோ அனி சார் டாலிங் எல்லாருக்கும் தெரியும் ஸோ ரொம்ப நன்றி டைம் கம்மியாக இருக்குது ஸோ அதனால் ஆஃப் அதனால சந்தோஷமாக இருக்குது பெருமையாக இருக்குது இந்த படத்தில் ஒர்க் பண்ணலை ரோபோ லிங்காக நான் இங்கே தமிழுக்கு திரும்ப வரேன் இந்த தேவரா மூலிமா ஐ ஃபீல் ரியலி ஹாப்பி டு கொலாபரேட் வித் த என்டிஆர் சார் மீன் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ண நினச்சிரும் சீங்காம பறிஞ்சு இந்த படத்தில் பண்ணியிருக்கோம் இந்த படம் வந்து மோஸ்ட் சேலஞ்சிங் ஃபிலிம்னு சொல்லலாம் பிகாஸ் வாட்டரில் வந்து யாரும் இந்த அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அண்டர் வாட்டர்லையும் சரி ஓவர் தி வாட்டர் இவ்வளோ ஃபுல் லெங்க் ஃபிலிம் ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் பண்ணியிருக்கோம் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு படத்தை பார்த்து நீங்களே சொல்லுங்கள் புட் லாட் ஆஃப் ஹார்ட் ஒர்க் இன் திஸ் மூவி கொரோட்டா ஷிவா சார் இட்ஸ் ரிலேட்டடான ப்ரில்லியன் ஸ்கிரிப்ட் எல்லாருமே எக்ஸைட் ஆனோம் அணி சொல்லவே வேண்டாம் அவரோட ஆல்பம் கேட்கும் போதே எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு ஜான்வி கபூர் சவுத்தில் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறாங்க அ கார்ஜியஸ் கார்ஜியஸ் மட்டும் சொல்ல முடியாது ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மர் ஒரு நாலு பேஜ் டயலாகை அசோலாக பேசிட்டு போயிட்டாங்க அப்புறம் என்டையர் டீம் சாபு சர் சார் ஸ்ரீகர் பிரசாத் சார் அந்த எல்லாருமே வந்து இந்த படத்துக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் డిజిటల్ మీడియా ప్రింట్ మీడియా ఎలా వం తమిళనాడుకి పిక్చర్ నమ్మ డిస్ట్రిబ్యూషన్ కొడుతురు నందమూరి తారక రామారావు ఆర్ట్స్ యోసోద ఆర్ట్స్ జూనియర్ ఎన్టీఆర్ సార్ త్రిబుల్ అప్పుడు ఫ్యాన్స్ ఎలా వెయిట్ పండికే ఇది ఆల్ డైమ్ రికార్డు కెరియర్లోనే బికెస్ హిట్లో ఇది కండి వరం ఖచ్చితంగా డైరెక్టర్ సార్ వది కొల్ శివా త్రీ ఇయర్స్ అంత ప్లాజెక్ట్ మేలు డైలీ హార్డ్ వర్క్ పండరుకే ఇండియాలోనే బెస్ట్ మ్యూజిక్ డైరెక్టర్ అనిరుజ్ సర్ అండ్ శ్రీదేవి ఆక్చువల్ శ్రీదేవి ఉంది తిరుపతి నేటివ్ ప్లేస్ అం ఫోర్ట్ ఆగస్ట్ ఫోర్ట అవురు మేలకి వరం అవురా చెన్నై వంద సెటిల్ ఇప్పుడు జాన్వి కపూర్ ఫస్ట్ టైమ్ సౌత్లో ఇంత పిక్చర్ పండ్కే శ్రీదేవి ఎం నైనా పార్తరుకున్న ఫస్ట్ టైం తెలుగు జూనియర్ ఎన్టీఆర్ పడతా హండ్రెడ్ పర్సెంట్ ప్లెస్సింగ్స్ అవర్కి ఎందుకన్న తెలుగు ఫస్ట్ ఎంట్రిస్ ఇదేవి మేడం అది ఎలా ఉండికి తెలియదు ఎలా కండి ఇది ఆల్ రికార్డ్ ఎంటైర్ వరల్డ్ ది పికెస్ట్ కలెక్షన్ ఇన్ అంత పిక్చర్ వరం కండి జూనియర్ ఎన్టీఆర్ సార్కి ఇన్ ఇంత పిక్చర్లో డిస్ట్రిబ్యూషన్ నమ్ము కొడుతురు హరి సార్కి సుధాసార్కి ఎలా వం కండిపా ఇది ఆల్ టైమ్ తమిళనాడ ఒక పెరి రెకార్డు క్రియేట్ పన్నీ ఒక పెంచ్ మార్క జూనియర్ ఎన్టీఆర్కి తమిళనాడ కండి నడిచాచు కండి ఉండా మీడియా సపోర్ట్ కూడా ఫన్ ఇవ ప్రింట్ మీడియా ఫంక్షన్ ఇంటర్వ్యూ ఇదెల్ ఫస్ట్ టైమ్ కొడుతురు పిక్చర్లో ఇదా నీ సపోర్ట్ పన్నుంగ కండి వం இது ஆல் டைம் ரெக்கார்டு எல்லா வேர்ல்டு ரெக்கார்ட் ஆகும் பட் தமிழ்நாட்டில் கூட ஒரு ரெக்கார்டு கலெக்ஷன் வர்றதுக்காக நம்மளை ப்ரமோட் பண்ணிருக்கேன் கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் கூட வேணும் நன்றி வணக்கம்